ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது கட்ஸ் டைலர் யூடியூப் சேனல். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம், குழம்பு தூள் வைக்கிறதுக்காக கொஞ்சம் பொருளெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழம்பு வைக்கிறதுக்கான செட்டு தான். ஒரு ஃபுல் செட்டு வந்து ஃபுல்லாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இது வந்து மருந்து தூள், மருந்து குழம்பு தூள், மருந்து செலவு தூள், இல்லை வந்து பிரசவமானவங்க சாப்பிட்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க மட்டும் கிடையாது, இது எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்பு வலிக்கு சாப்பிட்லாம். உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அவங்க எல்லாமே வந்து இந்த தூள் ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் தெரியும். ஸோ அந்த உடம்பு சோர்வு, உடம்போட பலம் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி ரொம்ப பலமே இல்லாத மாதிரி இருக்குது, எந்த வேலையுமே செய்ய முடியலன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த தூளை எடுத்துக்கலாம். ஸோ இதில் ஒவ்வொன்றுத்துலேயுமே வந்து இந்த மருந்து தூளுக்கான அளவுகளோடு இது வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இது இனிமேல் தான் வந்து இது ரெடி பண்ணணும், ரெடி பண்ணி பவுட்ரு பண்ணணும். ஸோ இது பவுட்ரு பண்ணி ரெடி பண்ணிடுவேன். இது வந்து பிரசவம் ஆனவங்கலேருந்து சின்ன வயசு குழந்தைங்க சாப்பிட்றீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சேர்த்து கொடுக்கலாம். ஸோ இல்லை பெரியவங்க தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா யார் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த வயசு இருந்தாலும் சரி எடுத்துக்கலாம். காரம் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கலாம். ஸோ நாங்கள் காரம் நீங்கள் நிறைய சாப்பிட மாட்டீங்க, ஏன்னா இந்த மருந்து தூள் குழம்பே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கடுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் காரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் திட்டமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இந்த வயிறு புண்ணாக இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது வயிறு புண்ணுக்கும் ஒன்றும் செய்யாது. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் இந்த ஹீட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால தான். ஆனால் மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம், யாரும் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த குழம்பு தூளில் வந்து நீங்கள் வந்து எதுவுமே வந்து சேர்க்க தேவையில்ல. நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த தூள் வந்து குழம்பு வைக்கும்போது இது அப்படியே உங்களுக்கு கொட்டி ஒரு குழம்பு வைக்கிற அளவுக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் வேறு எதுவும் மிளகாத்தூள் வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். இது நீங்கள் குழம்பு வைக்கிறீங்கன்னா நார்மலாக இப்படி வெங்காயம் போட்டு குழம்பு கொட்டி போட்டுட்டு இது இந்த தூளை மட்டும் அப்படியே குழம்பு தூளுக்கு பதிலாக, மிளகாத்தூளுக்கு பதிலாக இந்த தூளை சேர்த்து நீங்கள் குழம்பு வச்சிட வேண்டியது தான். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக குழம்புக்கு தேவையான அளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி தான் வந்து கொடுப்பேன். ஒரு பாக்கெட் வந்து ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த தூள் எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கத்திரிக்காய் போட்டு வைப்பாங்க, முருங்கைக்காய் போட்டு வைப்பாங்க, இல்லைன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டுமே போட்டு வச்சிடலாம். ஸோ அப்படி இல்லைன்னா இப்போ எனக்கு தெரிஞ்செல்லாம் எங்கள் ஊர் சைடு எங்கள் தெருவிலலாம் பார்த்திங்கன்னா கருவாடு போட்டு வைப்பாங்க. கருவாடு போட்டு மருந்து செலவு குழம்பு போட்டு வச்சுருவாங்க. ஸோ நான் எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தான் வைப்பேன், அதிகமாக போடுவேன். ஏன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த தூள் வந்து உடம்பு வலி இருக்கிறவங்க, உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள். ரொம்ப சோர்வாக இருக்குது, எதுவுமே பண்ண முடியல, ஒரு மாதிரி காலைல எஞ்சா எனக்கு வேலை செய்கிறதே தோணலை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அவங்க எல்லாமே தாராளமாக சாப்பிட்லாம். அதேமாதிரி ஏஜு சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த வயசு உள்ளவங்களும் சாப்பிட்லாம். ஆனால் சின்ன குழந்தைங்களை கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த காரம் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, மருந்து தூள்னு ஒரு காரம் இருக்கும், ஒரு கடுகடுப்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அதை வந்து கொஞ்சமாக கொடுங்க. ஸோ பெரியவங்கன்னா தாராளமாக எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த வயிறு புண்ணாக இருக்கிறவங்க அந்த மாதிரிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் இந்த மருந்து தூள் ஜாமானாவே அந்த காரத்தன்மை கண்டிப்பாக இருக்கும். இதனால் மிளகு, வால் மிளகு, வெள்ளை மிளகு இதெல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் காரம் இருக்க தான் செய்யும். அதனால் நீங்கள் வந்து எடுக்கும்போது இப்போ நார்மலாக இருக்கிறவங்க தாராளமாக அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து இந்த கை கால் வலிலாம் நல்லாவே கேட்கும். உடம்பு வலி, கை கால் வலி எல்லாமே கேட்கும். வாரத்துக்கு ஒரு தடவை வந்து மருந்து குழம்பு தூள் வந்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. அந்த உடம்போட இது தெரியும். நீங்கள் இந்த வாரம் இருக்கிறதுக்கும் அந்த மருந்து குழம்பு தூள் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கும் வித்தியாசம் வந்து நிறைய தெரியும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு குவாலிட்டியில் இந்த மருந்து தூள் ஜாமான் விற்கிற இடத்துல வந்து வாங்கிட்டு வந்து நான் பவுட்ரு பண்ணி கொடுக்குறேன். இதை எனக்கு தெரிஞ்சு இதெல்லாமே நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நான் ரெடி பண்ணுறதை காட்டியுமே எனக்கு வந்து ஆர்டர் இருக்குது. இது ரெடி பண்ணால் எனக்கு கொடுங்க, எனக்கும் ஒரு பேக்கெட் எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க இப்போ கேட்டு வச்சுருக்காங்க. அது மாதிரி பேக்கெட் ஆர்டரே இருக்குது. இப்போ நான் ரெடி பண்ணால் எனக்கு பேக்கெட் போட்டேன்னா அப்படியே ஓரளவுக்கு நான் கொடுத்துருவேன். ஸோ அந்தளவுக்கு ஆர்டர் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்களுக்கு இப்போ இது ஒரு செட்டு, இது இல்லாமல் இன்னொரு செட்டு ரெடியாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இப்போ வந்து ஃப்ரீ டெலிவரி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் மொத்தமாக சேர்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோவுக்கு மேலே நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு நான் ஃப்ரீ டெலிவரி போட்டு விட்டுடுறேன். ஏன்னா வந்து இது ஸ்டார்டிங்கில் ஒரு ஆஃபர் மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ரீ டெலிவரி போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.